வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்மளுக்கு தங்கத்தோட விலை திடீர்னு சரிஞ்சு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்பட்ட வரல திடீர் அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அதிர்ச்சி கொடுத்த அதிரடி ஏற்றத்திற்கான காரணம் என்னங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடைசியாக வெள்ளியோட விலை ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 285 ரூபாயாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு 15 ரூபாயும் ஒரு கிலோவிற்கு 15,000 அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தோட ஒரு கிராம் மீண்டும் நம்மளுக்கு 300 ஆகும். 10 கிராம் 3000 ரூபாயாகும். ஒரு கிலோ 3 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையானது கடைசியாக கிராமுக்கு 251, சவரனுக்கு 2008 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடி ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் 15,982, சவரன் 1,27,856, 10 கிராம் 1,59,820 அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தையும் மீண்டும் ஒரு அதிர்ச்சியும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 22 கிராம் தங்கத்தோட விலை இதுவும் கடைசியாக பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 230, சவரனுக்கு 1840 அப்படிங்கிற அதிரடியோடு காணப்படுது. இந்த கடைசியாக அதிரடியின் காரணமாக ஒரு கிராம் 14,650, சவரன் 1,17,200, 10 கிராம் 1,46,500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சவரன் விலையானது 1,20,000 22,000லேருந்து குறைந்தபட்சமாக 1,10,000 12,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இந்த வாரத்தில் இப்படி அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற தங்கத்தோட விலை மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளை இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகளோட ஏற்றம் பெற்றுத்தரப்போகுது.